இது உங்கள் தமிழ் நேசன் டிவி யூடியூப் சேனல்.
திருக்கைலாய பரம்பரை தரும ஆதீனம் அனைத்துலக சைவ சித்தாந்த ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகம் தமிழ் பேரவையும் இணைந்து நடத்திய ஆறாவது அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாடு சிறப்பாக நிறைவேறியது. கடந்த மூன்று, நான்கு, ஐந்தாம் தேதிகளில் காட்டாங்குளத்தூர் சென்னையில் உள்ள எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. சங்க இலக்கியம் முதல் சமகால இலக்கியங்கள் வரை சித்தாந்த பதிவுகள், வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம், சங்க இலக்கியம், திருமுறைகள், சித்தாந்த சாத்திரங்கள் பொருள்பட இனிதே அரங்கேற்றம் கண்டது. திருக்கைலாய பரம்பரை தருமை ஆதீனம் இருபத்தி ஏழாவது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் ஆசி உரையுடன் நடந்தேறியது. இந்த மாநாட்டிற்கு மலேசிய நாட்டிலிருந்து சமய காவலரும் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் தலைவருமாகிய தான் ஸ்ரீ டத்தோ டாக்டர் ஆர் நடராஜா அவர் தம் துணைவியார் புவான் ஸ்ரீ மல்லிகா தலைமையில் எழுபதுக்கும் மேற்பட்ட பேராளர் குழுவினர்களோடு இம்மாநாட்டில் கலந்து கொண்டது வெகு சிறப்பாக அமைந்தது. இம்மாநாட்டில் அயல் நாட்டு பேராளர்களுக்கு தான் ஸ்ரீ நடராஜா அவர்கள் பொறுப்பேற்று இருந்தது குறிப்பிடத்தக்கது. தான் ஸ்ரீ அவர்கள் இம்மாநாட்டில் சைவ சித்தாந்த ஆங்கில நூல் தொகுப்பு பெற்று வாழ்த்துரை வழங்கினார். மாநாட்டில் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோ ஸ்ரீ சரவணன் அவர்களும் டி எஸ் கே குழுமத்தின் தலைவரும் மகிமா அமைப்பின் தலைவரும் ஆகிய டத்தோ சிவகுமார் கண்ணா அபிராமி அந்தாதி நூலை பெற்றுக்கொண்டு சிறப்புரை ஆற்றினார். இம்மாநாட்டில் அயல் நாடுகளிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.